Hello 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 Pollachi மக்களே, உங்க கவனத்துக்காக ஒரு நல்ல செய்தி சொல்ல வரேன். பொள்ளாச்சி நகரத்துல ஒரு புதிய டூ பிஹெச்கே வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வீட்டில் நீங்கள் கனவு காணும் எல்லா வசதிகளும் கொண்டிருக்கிறது. புதிய கட்டிடம், பிரகாசமான கிழக்கு நோக்கிய வாஸ்து பூரண வடிவமைப்பு, விசாலமான ஹால், இரு பெரிய படுக்கையறைகள், இணைந்த பாத்ரூம்கள் மற்றும் சிறந்த காற்றோட்டம் எல்லாம் உங்களை கவர்ந்திழுக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. மேலும் மாடுலர் கிச்சன், வார்ட்ரோப் மற்றும் ஃபால் சீலிங் வேலைகள் உங்களுக்கு பிடித்த மாதிரி. இருபத்தி நான்கு மணி நேர தண்ணீர் வசதி, கார் பார்க்கிங் மற்றும் அமைதியான குடியிருப்பு பகுதியில் பள்ளிகள், கல்லூரிகள், சந்தை மற்றும் பேருந்து நிலையம் எல்லாமே நிமிடங்களில் சென்றடையக்கூடிய தூரத்தில். விலை மிகச்சிறந்ததாக ரூபாய் அறுபது லட்சமாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. விலை ரொம்ப நியாயமானது. இப்படி ஒரு வீடு இந்த விலைக்கு ரொம்ப நாள் கிடைக்காது. பாருங்க, பார்க்க அழைக்கவும் eight eight double two double five nine four one two seven. பிடிச்சா வாங்குங்க, வாங்கி சந்தோஷமா வாழுங்க.